Hi friends, welcome Sri Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் லக்ஷ்மியம்மன் கோவிலும் மற்றும் அங்கம்மன் கோவிலும் அலகு பானை உற்சவம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேராக ரெடி பண்ணுற இடத்துக்கு இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்காக போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அலகு பானை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அலகு பானைக்கு பூலாம் போட்டு அங்கே கத்தி நிப்பாட்டி வைக்கிறாங்க பாருங்கள். இந்த கத்தியும் பானையும் எடுத்துகிட்டு போய் தான் நம்ம லக்ஷ்மியம்மன் கோவிலில் நிறுத்தி வைப்பாங்க. அந்த பாருங்கள், அந்த பானையும் கத்தியும் தான் எடுத்துகிட்டு போய் அந்த பானை விளிம்பு முனையில் வந்து நிற்கும் கத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது அந்த கரகம் பாருங்கள், இந்த பூ கரகம், இந்த கரகத்தை வச்சு நல்லா ஆடுவாங்க. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க எல்லாம். இங்கேருந்து பூஜை பண்ணி கிளம்புவாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே சுவாமி வந்து வர்ணிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வர்ணித்து சாமி கிட்ட அருள் வாங்கிட்டு தான் கிளம்புவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சாமி பாட்டு பாடுறாங்க. சுவாமி வந்துருச்சு. அவர் பார்த்தீங்கன்னா பச்சையப்பன்னு சொல்லுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா உடுக்கை அடிக்கிறதுல ரொம்ப ஃபேமஸ் இங்கே. ஸோ ரொம்ப நல்லா பாட்டு பாடுவார். அவர் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவருடைய வீடியோவே நான் தனியாக எடுத்து போடணும் ஒரு வீடியோ. கூடிய சீக்கிரத்தில் அவருடைய பாட்டு நம்ம கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அருள் வருமானு ஒவ்வொருத்தர் மேலேயே பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் உமாபதி பூசாரியும் இருக்காங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மேலே சாமி வந்துருச்சு. ஸோ இப்போ அவங்க கிட்ட கேட்குறாங்க, எல்லாம் பண்ணுற பூஜையெல்லாம் திருப்தியாக இருக்கான்னு. ஸோ அவங்களும் நல்லாயிருக்கு, ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் மேலேயும் சாமி வந்துருச்சு. இவர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரெண்டு தான். ஸோ இவர் மேலே வந்து லக்ஷ்மி அம்மன் சாமி வந்திருக்கு. ஸோ இவர் கிட்டேயும் கேட்குறாங்க, ஸோ பூஜைலாம் திருப்தியாக இருக்கான்னு. ஓகே திருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பலான்றாங்க. இப்போது இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்குன்றம் ஏரிக்கரையில் தான் இந்த பூஜை நடக்குது. இங்கேருந்து கிளம்பி தான் நம்ம அங்கம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரீட் வழியாக போவாங்க. போயிட்டு லக்ஷ்மி அம்மன் கோவிலில் நைட்டு வந்து கத்தி நிப்பாட்டிடுவாங்க. இப்போது கரகம் எடுக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் அந்த அழகு பானை எடுக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுடைய இவங்க நிர்வாகி வந்து மாலை போட்டுட்ருக்காங்க எல்லாருக்கும். ஸோ இப்போ இங்கே எல்லாருக்கும் மாலை போட்டு அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு எல்லாமே எடுத்து கொடுப்பாங்க. இப்போ கரகம் எடுக்கிறவங்களுக்கும் போடுறாங்க. போடுறவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம பத்மநாபன் அண்ணன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. இப்போ கரகத்தை எடுத்து கையில் கொடுக்க போகிறாங்க. சாமிக்கு தீபார்த்தனை நடந்துகிட்ருக்கு. இது நடந்து முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா கரகத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அழகு பானை எல்லாமே வந்து கிளம்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரகத்தை எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த கரகத்தை எடுத்து ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலகு பானை, அதுக்கப்புறமா சூளம், இதெல்லாமே கொடுத்துட்டு இப்போ நம்ம கோபால் அண்ணன் தான் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க எல்லாத்தையும். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவில் பூசாரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரகம் எடுத்து, பெரிய கரகம் இதுதான். இந்த கரகத்தை ஆடுறப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் மாற்றி மாற்றி ஆடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், கத்தி எடுத்துட்டாங்க, பானையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ சுவாமி வந்து கிளம்ப போகுது. ஃபஸ்ட்டு எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போய் பிள்ளையார் கோவில் கிட்டே போயிட்டு அப்படியே நம்ம அங்காளீஸ்வரி கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கம்மன் கோவில் வழியாக வருவாங்க. இப்போ ஏரிக்கரையிலேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி இப்போது நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போகிறதுக்கு கிளம்பி வராங்க. பாட்டு பாடி கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள். ஸோ இங்கே இதுதான் ரொம்ப ஸ்பெஷலு. இந்த உடுக்கை பம்பை அடிக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா பட்டாசுலாம் வெடிச்சிட்டே இருக்காங்க. அதோடைய லைட்னிங் எஃபெக்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டே இருக்காங்க. இப்போ பிள்ளையார் கோவில் போயிட்டு நம்ம அங்காளம்மன் கோவிலுக்கு வந்துட்டாங்க. அதாவது அங்காளீஸ்வரி கோவில். அது வந்து நம்ம பாருங்கள், சுவாமிக்கு வந்து அலங்காரம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வரலட்சுமி விரதம். ஸோ அம்மன் கரகம் எடுக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்காளம்மன் கோவில் கிட்டேருந்து அப்படியே நம்ம வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கோம். அங்கேருந்து இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ சுவாமி கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
டாடி திரும்ப சொல்லுங்க. உங்க டாடி திரும்ப சொல்லுங்க.
ரொம்ப க்யூட்டாக பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த கரகத்தை ஆடிட்டு வராங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. அந்த கலர்ஸ் கலர்ஸாக இருப்பாங்க. அதனால் பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். ஆடுறது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் ஆடுறாங்க. ஸோ இவங்களாம் இப்போ காப்பு கட்டியிருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அழகு பானை உற்சவம், நாளைக்கு அக்னி சட்டி. அந்த வீடியோவும் நம்ம எடுத்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்காளீஸ்வரி கோவிலாக்கிட்ட பூஜை நடந்துகிட்ருக்கு. இப்போ கிளம்பி பார்த்தீங்கன்னா அங்கம்மன் கோவிலுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி அங்கம்மன் கோவிலில் அலங்காரம் இதுதான். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அழகு பானை வந்து நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவிலில் நிறுத்தி வைப்பாங்க. இது நான் கோவிலில் வீடியோ எடுக்க முடியல. ஸோ ஃபோட்டோ கிளிப்ஸ் மட்டும் இன்றைக்கி எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம அங்கம்மன் கோவில் கிட்ட வந்துட்டாங்க. கோவில் கிட்ட கொஞ்ச நேரம் சுவாமிக்கு வந்து பூஜை நடக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து சாமி அந்த அழகு பானையை நிற்க வச்சுட்டு அங்கே கொஞ்ச நேரம் அந்த தீப்பந்தம்லாம் வச்சு டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் இப்போ
அதான் பண்றீங்க.
பாருங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா.
இப்போ அலகு பானை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசல் கிட்ட வந்துடுச்சு. ஸோ நம்ம வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா சுவாமிக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஆரத்தி காமிக்கிறதுல நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். இப்போ கிட்ட வந்துட்டாங்க. ஸோ நம்ம வீடியோ எடுக்க முடியல. நம்ம ஸ்ட்ரீட் நம்ம வீட்டை வீட்டிலேருந்து ஆரத்திலாம் வாங்கிட்டு சாமி வந்து கிளம்பிட்டாங்க. கிட்ட வந்துட்டே இருக்காங்க பாருங்கள். இப்போது நம்ம வாசல் கிட்ட வந்துட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க பாருங்கள். எவ்வளோ கூட்டம் போயிட்டே இருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் எண்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் எண்டுக்கு வந்துட்டாங்க பாருங்கள், நம்ம மார்க்கெட் சைடு. ஸோ பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஏன்னா இங்கே ரொம்ப ஃபேமஸான திருவிழா பார்த்தீங்கன்னா நம்ம செங்குன்றம் லக்ஷ்மி அம்மன் கோவில் திருவிழா ரொம்ப ஃபேமஸ்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 நாள் திருவிழா இந்த கோவில் திருவிழா பாருங்கள். இன்னையிலேருந்து கோவில் வந்து களை கட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்றைக்கி அலகு பானை உற்சவம், நாளைக்கு பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி, அதாவது சண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீமிதி திருவிழா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம் பாருங்கள். லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கோவில் வாசல் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ கோவில் வந்து சுற்றி வர போகிறாங்க பாருங்கள். கரகம் எல்லாமே வராங்க, அக்னி அலகு பானை எல்லாமே வந்து கோவிலை சுற்றி வந்துட்டு வாசல் என்ட்ரன்ஸில் நின்றுடுவாங்க. அங்கே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா சுவாமியை வர்ணித்து சுவாமி கிட்ட வந்து எல்லா இதுவும் கேட்டுட்டு அங்கேருந்து உள்ளே கிளம்பி வந்து நம்ம கத்தி அழகு பானை வந்து நிற்க வச்சுருவாங்க. பட் நமக்கு அதுக்கு மேலே அலோடு இல்லை, என்ட்ரன்ஸோடு நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஏன்னா உள்ளெல்லாம் வந்து நமக்கு வீடியோ எடுக்க அலோடு இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம நேராக வந்து பாருங்கள், பானை மேலே கத்தி நிற்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இங்கே நம்ம ரெட் ஹில்ஸில் இது ரொம்ப ஃபேமஸ். இங்கே கத்தி நிற்கிறது வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டாங்க. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தீமிதி திருவிழா நடக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இங்கே லோக்கலில் இருக்கவங்களும் சரி, இல்லை வெளியில் இருக்கவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து கோவில் திருவிழாவை பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மனுடைய அருளை பெறுங்க. ரொம்ப விசேஷமான ஒரு திருவிழா பார்த்திங்கன்னா நம்ம செங்குன்றம் லக்ஷ்மி அம்மன் மற்றும் அங்கம்மன் கோவில் திருவிழா. ரெண்டு கோவிலுக்கும் ஒரே நேரத்தில் தான் திருவிழா வரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நின்றுட்டாங்க. இப்போ இங்கே வந்து கொஞ்ச நேரம் எல்லா இதுவும் கேட்டுட்டு கிளம்புவாங்க. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ளே கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இதோட நமக்கு வீடியோ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோஸ் இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுங்கள், நம்ம எடுத்து போடலாம். இல்லை உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் நடக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.